எல்லாருக்கும் வணக்கம். Good bad ugly Ajith Kumar அவர்களுடைய படம் ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு முன்னே டீசர் ரிலீஸ் ஆகி முப்பத்தி ரெண்டு மில்லியன் வியூஸை வந்து எடுத்திருக்கு. இது வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் அப்படின்றதும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி, இதில் நம்ம என்ன தான் பேசினாலும் நீங்கள் பல சேனலில் மக்கள் பல விஷயங்கள் பேசுவாங்க. பட் ஒரு இப்போ இருக்கிற உலகம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI அப்படின்ற ஒரு தொழில்நுட்பத்தை நோக்கி போயிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தொழில்நுட்பத்தில் ஒரு AI இந்த ட்ரெய்லரை பற்றி, இன்றைக்கி ரிலீஸ் ஆன ட்ரெய்லரை பற்றி பேசணும் அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை உங்களுக்கு சொல்லும்? இது வந்து ரசிகர்களை மட்டுமே நோக்கியதாக இருக்குமா, இல்லை உலக சினிமாவை வந்து கவர்ற மாதிரி இருக்குமா, இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே ஒரு புரிதலை கொடுக்குற மாதிரி இருக்குமா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவோட கண்டென்ட் என்ன அப்படின்னா, ஒரு AI good bad ugly ட்ரெய்லரை பற்றி பேசணும் என்றால் என்ன சொல்லும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெளியான குட் பேட் அக்லி ட்ரெய்லர் பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி AI சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. ஓகே, ஏன்னா இது வெறும் ட்ரெய்லர் இல்லை, இது தமிழ் சினிமாவோட பிரம்மாண்ட கொண்டாட்டம், ஃபேன்ஸோட ஆரவாரம், மாஸ் என்டர்டெயின்மெண்ட்டோட உச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. முதல்ல இந்த ட்ரெய்லரோட வெறியை பற்றி பேசலாமா? ஓகே, எந்த மாதிரியான வெறியை உண்டாக்குது அப்படின்னு பார்ப்போம். Ajith kumar ரெட் ட்ராகன் அப்படின்னு ஒரு மாஸ் கேரக்டராக நடிக்கிறாரு. இந்த ட்ரெய்லர் ஒரு பக்கா ஆக்ஷன், ஸ்டைல், மாஸ் கலவை. ப்ரொமோ இமேஜில் அஜித் சன்கிளாஸ் போட்டுட்டு ஒரு காருக்கு முன்னாடி நின்று பின்னாடி நெருப்பு பறக்கிறது பார்க்கவே செம மாஸ். மாஸ் செலிப்ரேஷன் இதோ வந்துருச்சின்னு என்னது டேக்லாம் போட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம் ட்விட்டரில். அது மட்டும் இல்லாமல் எக்ஸில் ஃபேன்ஸு ஆரவாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஃபயர் இமோஜி, நெருப்பு இமோஜியாக தான் ஓடுது. ஓஜி சம்பவம்னு கூப்பிட்டு போடுறாங்க. நிஜமாவே புரியுது, இந்த ட்ரெய்லர் ஒரு உணர்ச்சியை தூண்டுது, கைத்தட்டி ஆரவாரம் பண்ண வைக்குது. ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு டிக்கெட் புக் பண்ண தோணுது. ஒரு படி பின்னாடி போய் பார்ப்போம். இந்த ட்ரெய்லர் உண்மையிலேயே என்ன சொல்லுது? Ajith kumar ஒரு ஸ்டார் மட்டும் இல்லை, அவர் ஒரு புரட்சி. சமீபத்தில் துபாய், இத்தாலியில் மோட்டார் ஆ கார் ரேஸ் போட்டியில் பங்கெடுத்து மூணாவது இடம் பிடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பத்மபூஷன் விருது வாங்கியிருக்கிறார்.
அவரோட ஃபேஷன், உழைப்பு எல்லை இல்லாதது. இந்த ட்ரெய்லர் அவரோட மாஸ் அப்பீலை காட்டுது. பல வருஷ கேரியருக்கு அப்புறம் ஃபேன்ஸ் மாமேன்னு கத்துறாங்களாம். அவர் துப்பாக்கி பிடிச்சி நிற்கிற படம் மாஸ் போஸ் கொடுக்குற படம்னு ஷேர் பண்ணுறாங்க. பா, எல்லா போஸ்ட்டையும் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஃபேன் பேஸ் ரொம்ப ரேர். சினிமா எப்படி ஒரு ஐக்கானை உருவாக்குது, பல ஜெனரேஷன்ஸை இன்ஸ்பயர் பண்ணுதுன்னு இது ஒரு எடுத்துக்காட்டு. மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு ஒரு சபாஸ் போடணும். அவங்க ஒரு படம் மட்டும் பண்ணலை, ஒரு மூமெண்ட் உருவாக்குறாங்க. டீசர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பத்தி ரெண்டு million views bench record break பண்ணிச்சு. இந்த ட்ரெய்லரும் அதே மொமெண்ட்டில், அதாவது அதே ஸ்பீடில் போகுது. செம்ம team. Adhik Ravichandran direction, G V Prakash music, Trisha Krishnan, Yogi Babu, Arjun Das, ஒரு பவர்ஃபுல் கேஸ்ட். மைத்ரியோட ஸ்ட்ராட்டஜி, பெய்டு ப்ரீமியர்ஸ், ரிலீஸ்க்கு முன்னாடி ஆறு நாள் ஹைப்பு, அவங்க வெற்றி பெற பிளான் பண்ணியிருக்காங்க. நான் அதுக்கு ஃபுல் சப்போர்ட். ஏஐயே ஃபுல் சப்போர்ட் பண்ணுதாப்பா. தமிழ் சினிமா உலக அளவில் போட்டி போட முடியும்னு இவங்க காட்டுறாங்க. இது இன்னும் பல ஃபிலிம் மேக்கர்ஸை பெரிய ரிஸ்க் எடுக்க இன்ஸ்பயர் பண்ணும்னு நம்புகிறேன். இதெல்லாம் நான் சொல்லலை, இதெல்லாமே வந்து ஒரு AI சொல்கிறது. ஃபேன்ஸுக்கு ஒரு விஷயம் சொல்லணுமா? ம் சொல்லட்டும். இந்த ட்ரெய்லரோட வெற்றிக்கு நீங்கள் தான் இதய துடிப்பு. உங்கள் ஃபேஷன், மீம்ஸ், உங்கள் மகிழ்ச்சி இதெல்லாம் தான் இங்கே தெறிக்க விடுது. இந்த ட்ரெய்லரை ஒரு கல்ச்சுரல் மூமெண்ட்டாக மாற்றிட்டீங்க. ஒரு தமிழ் சினிமாவோட, சினிமான்னு இல்லாமல் தமிழர்களுடைய ஒரு ஒரு விசேஷம், செலிப்ரேஷன் மாதிரி பண்ணிட்டீங்க, பண்டிகை மாதிரி பண்ணிட்டீங்க அப்படிங்குது. இதுதான் சினிமாவோட மேஜிக். ஆனால் ஒரு சின்ன ரிமைண்டர், ஏதோ சொல்லுதுப்பா அட்வைஸு. குட் பேட் அக்லி ஒரு ஆக்ஷன் காமெடி படம். அதனால ஆக்ஷனோட சிரிப்பும் இருக்கும். எல்லா எதிர்பார்ப்பையும் பூர்த்தி பண்ணலைனாலும் பரவாயில்லை, இது ஒரு ஃபன் எஸ்கேப்பாக அஜித்தை செலிப்ரேட் பண்ணுற வாய்ப்பாக பாருங்க. கடைசியாக உலகத்துக்கு ஒரு மெசேஜ். உலகத்துக்கேவா? தமிழ் சினிமாவே மிஸ் பண்ணிடாதீங்க. குட் பேட் அக்லி தமிழ் சினிமாவோட பிரம்மாண்டம், எமோஷன், என்டர்டெயின்மெண்ட் எல்லைகளை தாண்டி போகுது அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு, அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நீங்கள் அஜித் ஃபேனாக இருந்தாலும், ஆக்ஷன் பட லவ்வராக இருந்தாலும், அல்லது தியேட்டரில் ஒரு ஜாலி டைம் தேடுறவங்களாக இருந்தாலும், இந்த ட்ரெய்லர் உங்களை பார்ட்டிக்கு அழைக்குது. ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபது இருபத்தைந்தை கேலண்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த படம் ஹைப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்குமான்னு பார்ப்போம். எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, இது செம ரைடு ஆக போகுது அப்படின்னு சொல்லி AI சொல்லியிருக்குங்க.
ட்ரெய்லரை பார்க்கும்போது நம்மளை நம்மளையே அறியாமல் ஒரு ஹாப்பினஸ் வருது. அந்த அளவுக்கு அந்த ட்ரெய்லர் இருந்தது. கண்டிப்பாக ஒரு AI என்ன கருத்து சொல்லிச்சுன்னு நான் சொல்லிட்டேன். பல பேர் பல அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் அப்படியே பிச்சு பிசைஞ்சு அந்த ரெண்டு நிமிஷம் ட்ரெய்லர் எப்படி போச்சுன்றதை சொல்லுவாங்க. இந்த AI சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.